அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் பீஷ்ம அஷ்டமி. பீஷ்மர்னா மகாபாரதத்தில் வரக்கூடியவர், குரு வம்சத்தினுடைய மிக பெரிய வயோதிகர். அவரை வந்து பீஷ்மாச்சாரியார் தான் கௌரவர்களுக்கும் குரு தாத்தா, பாண்டவர்களுக்கும் குரு தாத்தா, பிதாமகர் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த மொழியாலே அவரை அழைப்பார்கள். அவரை மாதிரி ஒரு அற்புதமான பாத்திரத்தை சொல்லவே முடியாது. அவர் செய்த சபதம், நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன், என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய வம்சம், என்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும் பிறந்தவர்கள், அதாவது இவங்க அம்மா இல்லாமல் வேற அம்மாவுக்கு பிறந்தவங்க, அவங்களுடைய வம்சத்தை காப்பதே என்னுடைய முழுமையான வேலை, அதற்காக என்னுடைய உயிரையும் தருவேன் அப்படியெல்லாம் அவர் சபதம் பண்ணதால் அவருக்கு பீஷ்மன் அப்படின்னுட்டு பேரு. அந்த சபதம், அந்த தியாகம் எல்லாம் யாராலையும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதுர நீதி இருக்கு, யக்ஷன் அதை வினாவிடைகள் இருக்கு, பகவத்கீதை பகவானே சொன்னது அந்த பகவத்கீதை இருக்கு. ஆனா இது எல்லாத்த விட பெரிய விஷயம் எது என்று சொன்னால் அந்த மகாபாரதத்திலே இருக்கக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமம். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம்ங்கிறது பகவானுடைய ஆயிரக்கணக்கான நாமங்களிலே ஆயிரம் நாமங்களை தொகுத்து, சகஸ்ரம் என ஆயிரம் நாமங்கள், அந்த ஆயிரம் நாமங்களை தொகுத்து அவர் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னார். அது பெரிய விஷயம் கிடையாது. பகவானையே எதிரில் உட்கார வச்சுக்கிட்டு சொன்னார். கண்ணனுடைய பெருமைகளை கண்ணனையே எதிர்க்க உட்கார வச்சு அவர் சொன்ன உயர்ந்த நூல், பாராயணத்துக்கு ஏற்ற நூல். இன்னைக்கு உலகத்திலேயே பகவத்கீதையை பாராயணம் பண்றவங்களை விட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்றவங்க அதிகம். அதுலதான் ஆரம்பிக்கும் போதே ஜெகத் பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஆரம்பிக்கிறார். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னாலே நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். போற உயிர் கூட திரும்ப வந்துடும். அந்த ஜன்ம மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்சம் என்கிற உயர்ந்த நிலை கிடைக்கும். அதுதான் சொல்றார், எஸ்ய ஸ்மரண மாத்திரேண ஜன்ம சம்சார பந்தனாத். ஜன்ம சம்சார பந்தனாத்ன்னுட்டு இந்த பந்தம் இருக்குது இல்லையா, இந்த உத்பாதிக உறவு, அந்த உத்பாதிக உறவு நம்ம பிறந்த உறவு, இந்த ஜன்மங்கள், ஜன்மாதி ஜன்மங்கள், எண்ணற்ற பிறவிகள். ராமானுஜர் ஒரு இடத்துல சொல்றார், இந்த கடல்ல கடற்கரையில மணல் இருக்கும் இல்லையா, அந்த மணலை எண்ணவே முடியாது. அப்படி எண்ணினால் கூட எண்ணி விடலாம், ஆனால் நீ எடுத்த பிறவியை எண்ணவே முடியாது. பகவத்கீதையில கண்ணனே அதுதான் சொல்றான், உன்னை தூக்குவதற்காக நானும் பல பிறவிகள் பிறக்கின்றேன், நீயும் பிறக்கின்றாய். அப்ப அர்ஜுனன் கேட்கிறான், நீயும் பிறக்கிற நானும் பிறக்கிறேன்னா ரெண்டு பேரும் ஒண்ணுதானேன்னு கேட்கும் பொழுது பகவான் சொல்றார், ரெண்டு பேரும் ஒண்ணுதான் பிறக்கிறோம் தான், ஆனா உன்னுடைய பிறவி கர்ம வசத்தின் பட்டது, என்னுடைய பிறவி, என்னுடைய அவதாரமானது கருணை வசத்தின் பட்டது. நீ கீழே விழுந்தவன், உன்னை தூக்குவதற்காக நான் கீழே விழுந்தவன். இது ஒண்ணுதான் வித்தியாசம். அஜாயமானோ பகுதா விஜாயதே என்னட்டு பிறப்பில் பெருமாள், பிறப்பே இல்லாத பெருமாள் பல பிறவிகளை எடுக்கின்றான் என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்திலே பகவானை எதிர்க்க உட்கார வச்சுக்கிட்டு என்னுடைய ஆவிபம் வேளையிலே நான் சொல்லக்கூடிய அந்த பகவத் ஸ்மரணையை கேளுங்கிற எல்லாம் சொல்லுவோம். சாகும்போது பகவானுடைய அந்திம ஸ்மரணை என்று சொல்லக்கூடிய அதை சொல்லணும்னுட்டு. ஆனா அது யாரால முடியுது அப்படின்னு சொன்னா பீஷ்மரால மட்டும்தான் முடிஞ்சது. அதுவும் பகவானையே உட்கார வச்சுக்கிட்டு சொன்னாருன்னு சொன்னா அவர் சொன்ன அந்த விஷயத்தை நம்ம சொல்வதன் மூலமாக எத்தனை உயர்ந்த விஷயத்தை அடைய முடியும். அது பீஷ்மாஷ்டமி அன்றைக்கு அதை சொல்ல வேண்டும். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஏதாவது ஒரு ஸ்லோகமாவது சொல்ல வேண்டும். அது நிறைய சிஸ்டம் இருக்கு. அன்னைக்கு எருக்கம் இலையை தலையிலே வைத்துக்கொண்டு நீங்கள் ஸ்நானம் பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், இப்படி எல்லாம் நிறைய இருக்கு. இது நம்முடைய ஏதாவது ஒரு உபாயமா நமக்கு நன்மை கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், அதுக்காக செய்யணும். ஆனா ஒரு வைஷ்ணவனாய் இருந்து செய்யணும்னு சொன்னா இப்படிப்பட்ட மகான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தந்தாரே, அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய ஏதாவது ஒரு நாமத்தை, ஒரே ஒரு நாமத்தை, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேன்னுட்டு அந்த நாமத்தையாவது சொல்லணும் இல்லையா? ஏதாவது ஒரு ஸ்லோகத்தையாவது சொல்லணும் இல்லையா? அப்படி சொன்னா இந்த பீஷ்ம அஷ்டமியினுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆழ்வார்கள் இதையெல்லாம் சொல்லி இருக்கிறாங்களா? ஏன்னா ஒரு விஷயத்தை சொல்றார், அதாவது பகவானுடைய பெருமைகளை சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் அவனுடைய திருப்பாதத்தில் விழுந்தால் என்ன ஆகும் என்று சொன்னால் நம்முடைய பாவ வினைகளெல்லாம் போய்விடும். மகாபாரதத்துல எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் இருக்கு. விதுர நீதி அப்படின்னுட்டு ஒரு நீதி இருக்கு இல்லையா? அதே மாதிரி யட்ச பிரஸ்னம் என்னட்டு ஒரு யட்சனுடைய வினாவிடை, தர்மபுத்திரன் சொல்லக்கூடிய வினாவிடைகள் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நீதிகள் எல்லாம் இருக்கு. அதுல ரொம்ப அற்புதமான விஷயம் ஒண்ணு பகவத்கீதை. அது பகவான் மனுஷனுக்கு சொன்னது. ரெண்டாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் மனிதன் பகவானுக்கு சொன்னது. ஆனால் இது ரெண்டுலேயே எது உயர்வு என்று சொன்னால், உயர்வு தாழ்வு என்பதற்காக சொல்லவில்லை, அதிகம் பேர் பாராயணம் பண்ணுவது, அதிகம் பேர் அதை உபயோகிப்பது என்ன என்று சொன்னால் பகவத்கீதையை விட ஒருபடி மேலாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். பகவான் பீஷ்மர் மீது ரொம்ப பிரியம். அதனால என்ன பண்ணாருன்னா ஒரு கட்டத்துல பீஷ்மரை தான் ஆயுதமே எடுக்க மாட்டேன் அப்படின்னுட்டு சொல்றார். ஆனா பீஷ்மர் என்ன சொல்றார்? கண்ணா அப்படியே சொல்கிறாய், நான் முன்னை இந்த போரிலே ஆயுதம் எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அது எப்படி முடியும்? பகவானுடைய சங்கல்பம் வேற இல்லையா? ஆனாலும் கூட பீஷ்மர் ஒரு கட்டத்திலே ஒரு மிகப்பெரிய காலாக்கினி போல அவர் கோபமுற்று பாண்டவர்களுடைய சேனையை நிர்மூலப்படுத்துகிறார். இது ஒரு விளையாடல் தான்.
அப்போ பார்த்தன் தேர்முன் நின்றானை என்று சொல்லக்கூடிய கண்ணபெருமான் என்ன பண்றாருன்னா, அர்ஜுனன் கிட்ட சொல்றார், டேய் தாத்தான்னு பார்க்காத, சண்டைக்கு வந்துட்டா எதிரி எதிரி, அவர் அம்பு விட்டாலும் நீ போயிடுவ, நீ அம்பு விட்டாலும் அவர் போயிடுவார். அப்படி எதிர்க்க நிற்கும் போது நீ ஏன் தயங்கி நிற்கிறாய்? உன்னை நம்பித்தானே இத்தனை படைகள் இத்தனை அரசர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் தலைகளை எல்லாம் அவர் கீழே உருள்வதை பார். அப்படி இருக்கும்போது நீ இன்னும் விட்டு வைக்கிறியே, போருக்கு வந்துட்டா உனக்கு உறவுகள் எல்லாம் கிடையாது அப்படின்னுட்டெல்லாம் சொல்லி பார்க்கிறார். இருந்தாலும் அவன் தயங்கி தயங்கி ஏதோ ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறான். சே, இவனை நம்பினா பிரயோஜனமே இல்லை அப்படின்னுட்டு அந்த குதிரையினுடைய கடிவாளத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு கையிலே சக்கராயுதத்தை எடுத்துக்கொண்டு பாய்ந்து அந்த பீஷ்மரை கொன்று விடுவேன் என்று கீழே புறப்பட்டு போகும்போது பீஷ்மர் அதுவரை உக்ரமாக போர் புரிந்து கொண்டிருந்தவர் கண்ணன் அந்த சக்கரத்தை எடுத்துக்கொண்டு வருகிறான் என்று சொன்னவனே கீழே குதித்து, கண்ணா வருக, மணிவண்ணா வருக, உன்னுடைய சக்கரத்தினாலே நான் இறந்து விட்டால் அதை விட பெருமை எனக்கு வேற என்ன இருக்க முடியும்? இது எல்லாருக்கும் கிடைக்குமா? நீ என்னை கொல்ல வந்ததாக நான் கருதவில்லை, என்னுடைய பாவங்களிலிருந்து மோட்சம் தருவதற்காக அந்த பரந்தாமனே வந்ததாக கருதுகிறேன் என்று அவர் கீழே விழுகின்றார். விழுந்தவனே அர்ஜுனன் ஓடி வந்து கண்ணனுடைய காலை கட்டி கொண்டு, ஆயுதமே எடுக்க மாட்டேன் என்று சொன்ன நீ ஆயுதம் எடுத்து விட்டாயே, உன்னுடைய வாக்கினை பொய்யாக்கி நான் விட்டேனேங்கிறார். அவர் சொன்னார், என்னுடைய வாக்கு பொய்யா போனாலும் பரவாயில்ல, பீஷ்மருடைய வாக்கு மெய்யா போகணும், ஏனென்றால் என்னை ஆயுதம் எடுக்க வைப்பேன் என்று என்னுடைய பக்தனான அவர் சொல்லிட்டார். அந்த வாக்குக்கு நான் கட்டுப்பட்டவன். கண்ணன் பொய் சொல்லலாம், கண்ணனுடைய அடியார்கள் எதை சொன்னாலும் அது உண்மைதான் என்பதை நிரூபித்த அற்புதம் இது. இதையெல்லாம் சேர்ந்து அவர் எப்படி பீஷ்மாச்சாரியார் கண்ணனுடைய காலை கட்டிக்கிட்டாரோ அந்த மாதிரி பகவான் கண்ணனை பீஷ்மரை நினைத்து கொண்டு நாளைக்கு இந்த பாசுரத்தை நம்ம சொல்லணும். கண்டேன் கமல மலர்பாதம், யாருடைய? கண்ணனுடைய மலர்பாதம். காண்டருமே விண்டே ஒழித்த வினை ஆயனையெல்லாம், எல்லா வினைகளும் ஒழிந்து விட்டன. தொண்டே செய்து என்றும் தொழுது வழி ஒழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே என்கிற பாசுரத்தை சொல்லி நாளைக்கு காலையிலே இருக்கும் இலையை வைத்து நீராடுங்கள். மாலையிலே விஷ்ணு சகஸ்ரநாமமா ஆழ்வார்கள் பாசுரமா பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு கண்ணனுடைய அருளும் பீஷ்மருடைய அருளும் கட்டாயம் சித்திக்கும்.